பூமியிலேயே அந்த மிருகம் கொலை செய்யப்படுமா? இது ஒரு சிந்தனை. பூமியிலேயே அந்த சிங்கிள் இண்டிவிஜுவல் ஆன்டி கிரைஸ்ட் கொலை செய்யப்படுமா? தானியேல் 7:11 அது இங்கிலீஷில் இருக்கிறதை வாசிக்கலாம். தானியேல் 7:11 ஏற்கனவே வாசித்திருக்கிறோம் தமிழ்ல. இப்பொழுது நான் ஆங்கிலத்திலே வாசிக்கிறேன், கேளுங்கள். I beheld then because of the voice spoke, I beheld even till the beast was slain and its body destroyed and given to the burning flame. இங்கே எழுதப்பட்டிருக்கிறது beast was slain, slain என்று உள்ளது. Slain என்று சொன்னால் கொல்லப்படுதல். அப்படி என்றால் அந்திகிறிஸ்து கொல்லப்படுமா? முதலாவது சிந்தனை இது. கொல்லப்படுதல் என்பது பல தரத்தில் நடக்கலாம். கல்லால் எறிந்து கொல்லுவதும் கொல்லப்படுதல் தான், ஸ்லைன் தான். தூக்கிலே போட்டு கொல்வதும் ஸ்லைன் தான், கொல்லப்படுவதுதான். இயேசு கிறிஸ்து கூட மத்தேயு 16:21 சொன்னார் பாருங்கள், வாசிக்கிறேன் அதை. அது முதல் இயேசு தாம் எருசலேமுக்கு போய் மூப்பராலும் பிரதான ஆசாரியாலும் வேதபாரகராலும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு மூணாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்பதை தம்முடைய சீஷர்களுக்கு சொல்ல தொடங்கினார். இங்க என்ன போடப்பட்டிருக்கிறது? மூப்பராலும் பிரதான ஆசாரியாலும் வேதபாரகராலும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு தாம் மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதன்படி மத்தேயு 16:21 படி சிலுவையில் அறைந்து கொல்லுவதும் ஸ்லைன் தான், கொல்லப்படுதல் தான். வாளால், ஈட்டியால், அம்பால் கொல்வதும் ஸ்லைன் தான். துப்பாக்கியில சுடுகிறது கூட ஸ்லைன் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆக முதலாவது சிந்தனை, இப்படி வசனம் சொல்லி இருப்பதனாலே அந்த மிருகம் இந்த பூமியிலே ஸ்லைன் பண்ணப்படுமா, கொலை செய்யப்படுமா? முதல் சிந்தனை. இரண்டாவது சிந்தனை, அழிவு என்றால் என்ன? யோவான் 3:16 போடப்பட்டிருக்கிறது, வாசிக்கிறேன் பாருங்க. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அழிவு என்று சொன்னாலே கெட்டு போகுதல். இயேசுவை விசுவாசித்தால் நித்திய ஜீவன் கிடைக்கும். இயேசுவை விசுவாசிக்காவிட்டால் கெட்டு போவான். அதாவது அழிந்து போகுதல் என்று அர்த்தம் அதற்கு. கெட்டு போகுதல் என்பது நித்திய ஜீவனுக்கு எதிர்ச்சொல்லாக இருக்கிறது.
நித்திய நித்தியமாய் அவன் வாழாமல், நித்தியமாய் நித்தியரோடு அவன் வாழாமல், நித்திய நித்தியமாய் கெட்டு போகிறான், அழிகிறான், பெரிஷ். அழிதல் என்று சொன்னால் சாவது அல்ல, நித்திய நித்தியமாய் தேவனோடு ஆவியிலே ஜீவிக்காமல், பூமியில் வாழாமல் நரகத்திலே போய் அழிகிறதற்கு பேர் தான் நித்திய நித்தியமாய் அழிகிறது. தானியேல் 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க, நான் கூட வாசிச்சேனே. அப்பொழுது நான் பார்த்தேன், நான் பார்த்து கொண்டிருக்கையில் அந்த கொம்பு பெருமையான வார்த்தைகளை பேசினது நிமித்தம் அந்த மிருகம் கொலை செய்யப்பட்டது, அதன் உடல் அழிக்கப்பட்டு எரிகிற அக்கினிக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டது என்று நாம் வாசித்தோமே. உடல் அழிக்கப்படும் என்பதனுடைய உள்ளான அர்த்தம் இதுதான். அதாவது நித்திய நித்தியமாய் கெட்டு போகும் என்பதுதான் அழிக்கப்படுவதனுடைய அர்த்தமாய் இருக்கிறது. யோவான் 3:16 அதை நமக்கு விளக்குகிறது. இது இரண்டாவது சிந்தனை. மூன்றாவது சிந்தனை, அந்த உடல் எங்கே எப்படி கெட்டு போகும்? ஃபர்ஸ்ட் ஸ்லைன் என்று சொன்னீர்கள், இரண்டாவது அழிந்து போகும் கெட்டு போகும் என்று சொன்னீர்கள். அப்படி என்றால் அது எங்கே எங்கே போய் இந்த உடல் அழிந்து போகும் கெட்டு போகும்? இது கேள்வி. தானியேல் 7:11 இதற்கு பதில் இருக்கிறது. அந்த வசனத்தை வாசிக்கிற மறுபடியும், அப்பொழுது நான் பார்த்தேன், நான் பார்த்து கொண்டிருக்கையில் அந்த கொம்பு பெருமையான பேச்சுக்களை பேசுகிறது நிமித்தம் அந்த மிருகம் கொலை செய்யப்பட்டது, அதன் உடல் அழிக்கப்பட்டது. பாரு, ஸ்லைன் அழிக்கப்படுதல், பெரிஷ், எரிகிற அக்கினிக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டது. ஆக எரிகிற அக்கினிக்கு ஒப்பு கொடுக்கிறதான் அந்த உடல் கெட்டு போகிற இடமாய் எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது எரிகிற அக்கினிக்கு அந்த உடல் ஒப்பு கொடுக்கப்படும் என்று இருக்கிறது. அதாவது அந்திகிறிஸ்து நரகத்திலே தள்ளப்படுவான் என்பதாகும். இது மூன்றாவது சிந்தனையாய் இருக்கிறது. நான்காவது சிந்தனை, அப்படி அந்திகிறிஸ்து நரகத்திலே தள்ளுகிறான் என்றால், தள்ளப்படுகிறான் என்றால் அங்கே அந்திகிறிஸ்து என்ன ஆவான்? அங்கே அந்திகிறிஸ்து நரகத்திலே எரிந்து போவானா, அழிந்து போவானா, என்ன சாம்பலாவானா? இதுதான் பெரிய கேள்வி. இது நரகத்தை நம்பாதவர்கள் கூட கேட்கிற கேள்வியாய் இருக்கிறது. வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் உங்களுக்கு சொல்லுகிறேன். வெளிப்படுத்தல் 19:20 இப்பொழுது நான் வாசித்தேனே, அதை மறுபடியும் வாசிக்கிறேன் பாருங்க. அப்பொழுது மிருகம் பிடிக்கப்பட்டது. மிருகத்தின் முன்பாக செய்த அற்புதங்களால் அதன் முத்திரையை தரித்தவர்களையும் அதன் சொரூபத்தை வணங்கினவர்களையும் மோசம் போக்கின கள்ளத்திற்கு கூட பிடிக்கப்பட்டான். இருவரும், மிருகமும் கள்ளத்திற்கரசியும் இருவரும் கந்தகம் எரிகிற அக்கினி கடலிலே உயிரோடே தள்ளப்பட்டார்கள்.
இந்த சரீரத்தோடவே தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அப்படி வெளிப்படுத்தல் 19:20 சொல்லுகிறதுனாலே, கர்த்தரின் வாயின் சுவாசத்தாலே அவன் இந்த பூமியிலே இல்லாதபடிக்கு ஆக்கப்பட்டு, இந்த பூமியில் இல்லாதபடிக்கு அழிக்கப்பட்டு, அத்தகம் அக்கினியும் கந்தகம் என்ற கடலிலே அவனுடைய சரீரம் உயிரோடே தள்ளப்பட்டு அழியும். நித்திய நித்தியமாய் அழிந்து கொண்டே இருக்கும். நித்திய நித்தியமாய் கெட்டு போய் கொண்டே இருக்கும். அவன் பூமியிலே சரீர உயிரற்ற நிலைக்கு இந்த பூமியிலே ஆக்கப்படுவது இல்லை என்று இந்த வசனத்தின் மூலமாய் நாம் அதிகம் அதிகமாய் அறிந்து கொள்கிறோம். இந்த பூமியிலே அவன் சரீர உயிரற்ற நிலைக்கு ஆக்கப்படுவது இல்லை. அவன் உயிரோடவே அக்கினி கடலிலே தள்ளப்படுகிறான். அங்கே நித்திய நித்தியமாய் கெட்டு போகிறான் என்று நாம் அறிகிறோம். ஐந்தாவது சிந்தனை, இது ஒரு முக்கியமான சிந்தனை. உடல் அழிக்கப்படும் என்றால் இந்த பூமியிலே இல்லாதபடிக்கு உடலை ஆக்கி பூமியிலிருந்து உடல் அகற்றப்பட்டு நரகத்திலே தள்ளி நித்திய நித்தியமாய் அழிக்கப்படும் என்றால் அர்த்தம் என்ன? நித்திய நித்தியமாய் அழிந்து கொண்டே இருக்கும் என்று அர்த்தம். இதற்கு ஆணித்தரமான ஆதாரமான ஒரு வசனம் இருக்கிறது. இதுதான் வெளிப்படுத்தல் 20ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இது மிகவும் முக்கியமான வசனம். நரகம் இல்லை என்று சொல்லுகிறவர்களுக்கு நாம் ஆணித்தரமாய் சொல்ல வேண்டிய வசனம் இதுதான். வெளிப்படுத்தல் 20ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். மேலும் வாசிக்கிறேன் கேளுங்கள். மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன் மிருகமும் கள்ளத்தீர்க்கதரிசியுமாய் இருக்கிற இடமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே தள்ளப்பட்டான். அவர்கள் இரவு பகலும் சதா காலங்களிலும் வாதிக்கப்படுவார்கள். பிசாசானவன் எங்கே தள்ளப்படுகிறானாம்? மிருகமும் கள்ளத்தீர்க்கதரிசியும் இருக்கிற இடமாகிய அக்கினியும் கந்தகமான கடலிலே தள்ளப்படுகிறான். இரவும் பகலும் அவர்கள் எல்லாரும், பிசாசு, அந்திகிறிஸ்து, கள்ளத்தீர்க்கதரிசி, இவர்கள் எல்லாரும் இரவும் பகலும் சதா காலங்களிலும் வாதிக்கப்படுவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு சொல்லுகிறேன், 1000 வருஷத்துக்கு முன்பே பூமியிலே இல்லாதபடிக்கு அழிக்கப்பட்டு ஸ்லைன் நரகத்திலே உயிரோடு தள்ளப்பட்ட பாரிஷ், நரகத்திலே உயிரோடே தள்ளப்பட்ட அவனது உடல், பூமியிலிருந்து அழிக்கப்பட்ட அவனது உடல் பிசாசை 1000 வருட ஆட்சிக்கு பின்னான கோகே மாகே யுத்தத்திற்கு பிற்பாடு, அக்கினியால் பூமி அழிக்கப்பட்ட பிற்பாடு, நரகத்திலே பிசாசை தள்ளும் போது கூட அந்திகிறிஸ்து உயிரோடே செத்து கொண்டே அழிந்து கொண்டே கொல்லப்பட்டு கொண்டே நரகத்தில் இருக்கிறான் என்பது இந்த வெளிப்படுத்தல் 20:10 உறுதிப்படுத்துகிறது. இதை இன்னும் கொஞ்சம் விளக்கமாய் நான் வாசிக்க போகிறேன். வெளிப்படுத்தல் 20ஆம் அதிகாரம் 7 முதல் 9 வசனங்களை வாசிக்கிறேன். அந்த 1000 வருஷம் முடியும் போது, 1000 வருஷத்துக்கு முன்னாலேயே அந்திகிறிஸ்து நரகத்தில் தள்ளப்பட்ட ஆயிற்று. சரி, அந்த 1000 வருஷம் முடியும் போது சாத்தான் தன் காவலிலிருந்து விடுதலையாகி பூமியின் 4 திசைகளிலும் உள்ள ஜாதிகளாகிய கோகையும் மாகையும் மோசம் போக்கும்படிக்கும் அவர்களை யுத்தத்திற்கு கூட்டிக் கொள்ளும்படிக்கும் புறப்படுவான். அவர்களுடைய தொகை கடற்கரை மணலத்தனையாய் இருக்கும். அவர்கள் பூமி எங்கும் பரம்பி பரிசுத்தவான்களுடைய பாளையத்தையும் பிரியமான நகரத்தையும் வளைந்து கொண்டார்கள். அப்பொழுது தேவனால் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அவர்களை பட்சித்து போடுகிறது. இதுதான் இந்த பூமி அக்கினிக்கு இரையாக்கப்படுகிறது என்று எழுதப்பட்டிருக்கிறதே. 2 பேதுரு 3ஆம் அதிகாரத்துல அந்த காரியம் நடக்கிறது. அப்பொழுதுதான் பிசாசானவன் பிடிக்கப்பட்டு நரகத்துக்குள்ளே தள்ளப்படுகிறான். ஆக இது அந்திகிறிஸ்து கள்ளத்தீர்க்கதரிசிக்கு மாத்திரமல்ல, 1000 வருஷம் வரைக்கும் அவங்க இருக்கிறாங்கிறது. நரகம் போகும் அத்தனை பேரின் நிலையும் இப்படித்தான். பரலோகத்திலே அல்லது நித்தியரோடு நம்ம இருக்கிறது எப்படி நித்தியமோ எட்டர்னல், அதே போல நரகத்திலே இருக்கிறதும் எட்டர்னல் நித்தியம். இதைத்தான் ஓலாஸ் என்று ஹீப்ருவிலையும் அயனியஸ் என்று கிரேக்க பாஷையிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இவைகளிலிருந்து நாம் அறிவது என்ன? இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நாம் கற்றுக்கொண்டதிலிருந்து நாம் அறிகிறது என்ன? தானியேல், பவுல், யோவான் போன்ற பலதரப்பட்ட தேவ மனுஷர்கள் தங்களுடைய ஞானம், அறிவு, மொழி, நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரம் இதன்படி ஆவியானவர் அவர்களுக்கு சொல்ல கேட்ட கருத்துக்களை, ஆவியானவர் சொல்ல அவர்கள் கேட்ட கருத்துக்களை அவர்கள் வேதத்திலே எழுதியிருக்கிறார்கள். ஆவியானவர் டிக்டேட் பண்ணி அவர்கள் எழுதவில்லை. ஆவியானவர் சொல்ல அதை இவர்கள் கேட்டு தங்களுடைய ஞானம், அறிவு, நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரம், ஞாபக சக்தி, மொழி இவைகளின் அடிப்படை வைத்து அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். எப்படி அவர்கள் எல்லாரும் எழுதியிருந்தாலும் வெளிப்படுத்தல் 20ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் தான் இறுதி உண்மையை அறுதியிட்டு சொல்லுகிறது. ஹல்லேலூயா.
பூமியிலே இல்லாமலாக்கப்பட்ட அவனுடைய உடல், பூமியிலே இல்லாமலாக்கப்பட்ட அந்திகிறிஸ்துவ உடல், பூமியிலே இல்லாமலாக்கப்பட்ட, அழிக்கப்பட்ட, பெரிஷ்டு, கொல்லப்பட்ட, ஸ்லைண்ட் அவனது உடல் சரீரத்தோடு உயிரோடு அக்கினி நரகத்தில் எரிந்து கொண்டே இருக்கிறது, அக்கினிக்கு இரையாகிக் கொண்டே இருக்கிறது என்பதுதான் சத்திய வார்த்தை, மெய்யான வார்த்தை, தேவ வார்த்தை. இந்த அந்திகிறிஸ்துவின் முடிவுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் என்று இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் கேட்கலாம். நம்முடைய ஒரே தேவன் மூன்று ஆள்தத்துவமாய் இருந்து செயல்படுவது போல சாத்தானும் மூன்று ஆள்தத்துவமாய் செயல்படுகிறான். வலுசர்ப்பம், அந்தி கிறிஸ்து, கள்ள கிறிஸ்து என்பவைகளே அந்த மூன்று ஆள்தத்துவம், போலி திருத்துவம். நம் தேவனின் திரியேகம் திருத்துவம் எல்லாமே இயேசு கிறிஸ்துவின் மரணத்தில் தான் மகிமைப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவ மரணம் உயிர்த்தெழுதலில் தான் மகிமைப்படுகிறது. இதனால் தான் இந்த இயேசு கிறிஸ்துவ மரணத்தில் தான் நம்முடைய தேவனுடைய திரியேகம் திருத்துவம் எல்லாமே மகிமைப்படுகிறது என்பதனாலே கிறிஸ்துவுக்கு எதிராளியான அந்தி கிறிஸ்துவுடைய மரணத்தை பற்றி நாம் ஆராய்கிறோம். ஆனால் தான் அந்தி கிறிஸ்துவ மரணத்தை பற்றி நாம் ஆராய்கிறோம். அதை ஆராய்ந்து நாம் சிந்தித்து தெளிவை பெறுகிறோம். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பெரியோர்களே, ஊழியக்காரர்களே, விசுவாசிகளே, வரப்போகும் இந்த அந்தி கிறிஸ்துவின் கொள்கையுடைய கள்ள உபதேசிகள், கள்ள கிறிஸ்துக்கள், கள்ள தீர்க்கதரிசிகள் இப்போதே எழும்பி இருக்கிறார்கள். ஒளியின் தூதனின் வேஷமிட்டு அலைகிறார்கள். இதை நீங்கள் நினைவில் கொண்டு செயல்படுங்கள். காட்சிகளை கண்டு மயங்கி போகாதீர்கள். காட்சிகளை கண்டு மயங்காதபடிக்கு சாட்சிகளாய் வாழ்வோம். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வருகிறார். ஆயத்தமாவோம், ஆயத்தமாக்குவோம். அல்லேலூயா.